ஹாய்மா, நான் உங்கள் Agalya tailor பேசுகிறேன். நேற்று வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் ஒன்றும் அப்புறம் வந்து ஒரு தாவணி பாவாடையும் ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை தான் நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டு என்னோடய ஒர்க்கு இது தான். பார்த்திங்கன்னா அது வீடியோ போட முடியல, இன்றைக்கி தான் எடிட் பண்ணேன். நைட்டு ஒரு 1 மணி 1:45 ஆயிடுச்சு இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறப்போ. ஏன்னா நான் ஆரம்பித்ததே 11 மணி அந்த டைமில் தான் நான் ஆரம்பித்தேன், கட்டிங்கெல்லாம் போட்டுட்டு. அதனால் எனக்கு அந்த டைம் ஆயிடுச்சு. நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணலான்ட்டு இருந்தேன். எப்படின்னா, நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அக்கா, அந்த பொண்ணு 12th முடிச்சிருச்சு, சும்மாவே தான் வீட்டில் இருந்தா. கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாதமே ஆயிடுச்சு அவள் 12th முடிச்சு. நான் அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன், ஏக்கா பாப்பா சும்மா தானே இருக்கா, வேலைக்கு அமுச்சு விடலன்னாங்க. வேலைக்கு அமுச்சு விட்டா அவங்க அப்பா திட்டுவாருன்னு சொன்னாங்க. ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க, அவங்களுக்கு பசங்க கிடையாது, 2 பொண்ணுங்க தான். சரின்ட்டு நான் சொன்னேன், சரிங்க்கா இல்லைன்னா தையல் கிளாஸ் அமுச்சு விடுக்கா அப்படின்னு சொன்னப்போ அவங்க சொன்னாங்க, தையல் கிளாஸா, வீட்டுக்கு தரித்திரம் பிடிக்காதா அப்படின்னாங்க. எப்படிக்கா தரித்திரம் பிடிக்கும் அப்படின்னு கேட்டப்போ, ஆமாம் இவ டொக்கு டொக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பா, வீட்டில் எப்படி மகாலட்சுமி தங்குன்னாங்க. அப்போ தான் நான் சும்மா எனக்கு நிஜமாக ஒரு கோவம் மாதிரி ஆயிடுச்சு. அப்புறமா அந்த நான் கேட்டேன், ஏன்க்கா தையல் கிளாஸ் போகிறதுக்கு நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கார்ட்ட ஒரு 10 ரூபா வேணுன்னா கூட உங்கள் வீட்டுக்காரரை தான் எதிர்பார்க்குறேன்னு சொல்லுவீங்க. அப்படி இருக்கும்போது பாப்பாவையும் அதே மாதிரி ஆக்கினீங்கன்னா நாளைக்கு அவள் கல்யாணம் பண்ணிட்டு போகிறப்போ அவளும் இதே மாதிரி தானேக்கா இன்னொருத்தர் கையை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். தையல் அமுச்சுட்டிங்கன்னா சும்மாவாச்சும் வீட்டில் அவள் ட்ரெஸ்ஸே அவள் ஸ்டிச் பண்ண மாட்டாளா அப்படின்னு சொன்னப்போ சொன்னாங்க. நான் இது அவங்க மட்டும் இல்லை, இதில் 2-3 பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எப்படின்னா, தலையெழுத்து சரியில்லாத பொண்ணுங்களுக்கு தான் தையல் கிளாஸ் தையலுக்கு வர்ற பொண்ணுங்கள்லாம் பார்த்திங்கன்னா தலையெழுத்து சரியில்லாதவங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட மீனிங் அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, ஏதோ சோத்துக்கு இல்லாமல் எந்த வழியுமே இல்லாமல் இருக்கிறவங்க தான் தையல் கிளாஸ் போகிற மாதிரியும் தையல் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குற மாதிரி அவங்களோட நினப்பு போல். ஆனால் நானும் பார்த்துருக்கேன் தான். எப்படின்னா, ஒரு வீட்டில் மூத்த பொண்ணாக இருக்கும், இல்லைனா வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு பொண்ணு எடுக்கிறது சரி நம்ம தையல் கிளாஸ் போயிடலாம், அதை கற்றுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு இதாயிரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். தையல் கிளாஸ் போகிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் நார்மல் வேலைக்கு போனால் கூட 10ஆந்தேதி சம்பளம் போடுவான், 5ஆந்தேதி சம்பளம் போடுவாங்க. மேக்ஸிமம் ஒரு 15 தேதிக்குள்ளார காலி ஆயிரும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம யார்ட்டையாவது ஒருத்தர்கிட்ட கைமாற்று வாங்குற மாதிரி தான் இருக்கும், இல்லைன்னா யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு எனக்கு 1ஆந்தேதி பிறந்தாலும் 1000 ரூபா வரும், இல்லை வராமல் கூட இருக்கும். மாத கடைசியில் கூட 10,000 ரூபா சம்பாதிச்சிருவேன் நான்லாம். நான் மாதம் தீபாவளியெல்லாம் என்ன எப்போங்க வந்துச்சு, 30ஆந்தேதி வந்துச்சா, 31 வந்துச்சு. அன்றைக்கெலாம் நம்ம கையில் எவ்வளோ சம்பாதிச்சிருப்போம், குறைஞ்சது ஒரு 10,000 சம்பாதிச்சிருக்க மாட்டோம். இவங்க சொல்கிற மாதிரி தலையெழுத்தே சரியில்லைன்னா நான் அன்றைக்கி 10,000 ரூபா சம்பாதிச்சிருக்க முடியுமா? ஸோ அதை சொல்கிற பேச்சை கேட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு தலையெழுத்து சரியில்லாமல் தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் நேற்று 1 மணி வரைக்கும் 1:45 வரைக்கும் நான் தச்சுக்கிட்டு இருந்தேனே, என்னை ஒருத்தர் வந்து கேட்க முடிஞ்சா, ஏன் நீ தச்சிட்டு இருக்கிற, ஏன் லைட்டை போட்டுருக்கேன்னு யாராவது கேட்க முடிஞ்சா? நான் பாட்டுக்கு நான் ரூமில் உட்காந்து நான் தச்சிட்டு இருக்கிறேன், என்னை யாரும் கேட்க மாட்டாங்க.
காலையில் நான் எந்திரிக்கிறேன், நான் பாட்டுக்கு எந்திரிச்சு நம்ம வேலையை பார்க்குறோமா, யாரும் நம்மளை கேட்க போகிறது கிடையாது. விடிய விடிய தச்சியான்னு யாருக்குமே தெரியவும் போகிறதில்ல. வேலைக்கு இதே வேலைக்கு அமுச்சு விடுவாங்களா? 1 மணி 2 மணி வரைக்கும் நம்மளை வேலைக்கு அமுச்சு விட மாட்டாங்களால? எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்க போகிறோம், சும்மா தூங்க போகிறோம். என்னையை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்கள்ல, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், அதுதான் உன்னோட வாழ்க்கையை. நம்ம என்றைக்குமே ஒரு பொண்ணோட வாழ்க்கையை தூக்கி விடுறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கைத்தொழில் தான் கற்றுக்க முடியும். நம்ம எவ்வளவோ பேர் பார்த்தீங்கன்னா ஆரி போட்டு கொடுக்குறாங்க, வீட்டில் இருந்துக்கிட்டு எம்ப்ராய்டிங் பண்ணி கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு எம்ப்ராய்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸாவது போடுவாங்களாமா. யார் கேட்க போகிறா? வீட்டில் உட்காந்துட்டு போட்டால் யார் கை குழந்தை தான் வச்சுருக்குறாங்க. கை குழந்தை, குழந்த பிறந்த உடனேயே ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு குழந்த பிறந்து கை குழந்த 1.5 மாதம் குழந்த சாரி ஃப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். நானே அந்த பொண்ணுக்கு ஆர்டர் கொடுப்பேன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது அந்த பொண்ணு ஒரு 3 சாரி, வாரத்துக்கு 3 சாரி பண்ணால் கூட 900 ரூபா வந்துச்சு. யார் கொடுப்பா இந்த காலத்தில்? 1.5 மாதம் குழந்தைய வச்சுட்டு யாராவது வேலைக்கு போக அமுச்சு விடுவாங்களா? யாரும் அமுச்சு விட மாட்டாங்க. பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் இப்போல்லாம் எவ்வளவோ சாதிக்கிறாங்க. படிப்பு அதை தாண்டி இப்போ எல்லாமே ஒரு ஜென்ரல் நாலேஜ் இருக்கிற பொண்ணு என்ன வேணாலும் பொழைச்சிக்கலான்ற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. நான்லாம் அதிகமாக படிக்கலை. என்னைய கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டால் கூட, ரோட்டில் என்னை ஒரு மரத்துக்குள்ளே விட்டால் கூட நான் தச்சு நான் பொழைச்சிக்குவேன் 10 ரூபா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. இப்போ இருக்கிற பொண்ணுங்க எல்லாமே அதாவது ஒரு ஏதோ ஒரு பொழப்பு, ஸ்டோன் ஒட்டி கொடுக்குறாங்க, சாரிக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுக்குறாங்க, கேக் வீட்டில் இருந்துட்டு கேக் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, சேலைக்கு முந்தி போட்டு கொடுக்குறாங்க, எவ்வளவோ ஜிக்ஸாக் பண்ணி கொடுக்குறாங்க. கவுன் ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம்னா ஜிக்ஸாக் பண்ணி கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு அமௌண்ட்டு வாங்கிக்கிறாங்க. எவ்வளவோ இருக்காங்க. இப்போல்லாம் யாரும் ஹூக் முதற்கொண்டு ஹூக் வைக்கிறாங்க, ஹெம்மிங் பண்ணி கொடுக்குறாங்க. 5 ரூபா வருதா நான் சம்பாதிக்கிறேன், அதுதான். ஒருத்தர்கிட்ட நம்ம போய் கையேந்தி நிற்கலை, நம்ம சம்பாதிக்கிறோம், அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். உண்மையை சொல்லணும்னா எங்கள் ஸ்கூல் டீச்சர் ஒருத்தங்க என்னை ஒரு 2009 நான் 10th முடிக்கிறப்போ அப்போ சொன்னாங்க, நீ எல்லாம் எதுக்குமே லாயக்கில்லை, நீ எல்லாம் எருமை மாடு மேய்க்க கூட நீ உனக்கெல்லாம் லாயக்கில்லைன்னு சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாள் எங்கள் அம்மா யாரோ கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லவும் நான் எந்திரிச்சு போய் வெளியே பார்த்தேன். எங்கள் மிஸ்ஸு தான் வந்திருந்தாங்க. மிஸ் வாங்க மிஸ் அப்படின்னு கூப்பிட்டேன். ஓ நீ தான் ஸ்டிச் பண்ணுறியா, நான் யாரோ நினச்சேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் ஆமாம் மிஸ்ஸுன்னு கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. உட்காந்துட்டு எனக்கு ஒரு ப்ளவுஸ் ஒன்று ஸ்டிச் பண்ணணும்டா எமர்ஜென்சி அப்படின்னாங்க. கொடுங்க மிஸ். சரி, ஏன்னா நம்மளை ஒரு காலத்தில் அவங்களும் நம்மளை கேவலமாக மட்டமாக பார்த்தவங்க தானே. சரி நான் சொன்னேன் கொடுங்க மிஸ் நான் ஸ்டிச் பண்ணி தரேன்ட்டு நைட்டு உட்காந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். மறாத நாள் வந்தாங்க. சரி புதுசாக ஸ்டிச் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு குறை சொல்லிடக்கூடாது இல்லையா, அதனால மிஸ் நீங்கள் வாங்க உள்ளே வந்து போட்டு பார்த்துட்டு போயிருங்க அப்படின்னு. அவங்க குளிக்கலாம் இல்லை வந்துட்டாங்க, அப்படியே நேரமாக வந்து வாங்கிட்டு போனாங்க. போட்டு பார்த்துட்டு வாவ் சூப்பராக இருக்குடா, நான் வீட்டுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது வர்றியா, நிறைய புடவை இருக்குது ஸ்டிச். சரி மிஸ் நான் வரேன்னு சொல்லிட்டு நான் விட்டு இப்போ வரைக்கும் எனக்கு குறைஞ்சது அவங்க ஒரு 50-60 ப்ளவுஸுக்கு மேலே ஸ்டிச் பண்ணிட்டாங்க. நிறைய டீச்சர்ஸ்கிட்ட வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்க பொண்ணுங்க, அவங்க பொண்ணோட வீட்டுக்காரோட அக்கா தங்கச்சிங்க, இந்த மாதிரியே நிறைய பேர் அவங்க சைடு ஃபேமிலிக்கே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கெல்லாம் அவங்க ஃபேமிலிக்கே கிட்டத்தட்ட 2 ரூபாய்க்கு மேலேயே ஸ்டிச் பண்ணேன். நார்மல் ப்ளவுஸ் அவங்க ஒன்றும் வைக்க மாட்டாங்க, சிம்பிளாக பைப்பிங் வைப்பாங்க.
வேறு எந்த இதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கே கிட்டத்தட்ட ரொம்ப ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த இப்போ கூட எனக்கு 2 நாளாக ஃபோன் பண்ணி வர சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. நான் தான் கொஞ்சம் போக முடியாமல் உட்காந்துருந்தேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோமோ இல்லையோ, நம்ம ஒரு தொழில் கரெக்டான ஒரு தொழில் பண்ணுறோம்னா நம்மளோட மரியாதையே வேறு தாங்க.